அண்மை செய்தியை பார்க்கிறோம். முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனின் கருத்தை ஏற்க மறுப்பு தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னதாக செங்கோட்டையன் பத்து நாட்கள் கெடு விதித்திருந்த நிலையில் தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனையானது நடைபெற்ற நிலையில் செங்கோட்டையனின் கருத்தை ஏற்க மறுப்பு தெரிவித்துள்ளதாக அண்மை தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கோரிக்கை கட்சிக்குள் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் இபிஎஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இபிஎஸ் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி வணக்கம். இணைப்பிற்கு வாய்ப்பே இல்லை, ஒற்றை தலைமையில் கட்சி நன்றாக இருக்கிறது, அவரிடத்தில் எடுத்து கூறுங்கள் என்று எஸ் பி வேலுமணி மற்றும் கே பி முனுசாமியிடம் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினத்தில் பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பத்து நாள் கெடு விதித்து இபிஎஸ்ஸிற்கு செங்கோட்டையன் அவர்கள் பேட்டி அளித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் திண்டுக்கல்லில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அங்கு இந்த விவகாரம் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டதாக தெரிகிறது. அதில் முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட பிறகு செங்கோட்டையனுடைய கருத்து என்பது அவர் ஏற்க மறுத்திருக்கிறார். இந்த ஆலோசனையை பொறுத்த வரைக்குமே K P Munusamy, S P Velumani, Dindigul Srinivasan உள்ளிட்டோர் பங்கேற்றதாக தகவல். செங்கோட்டையன் பிரிந்து சென்றவர்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை கட்சிக்குள் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தும். கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த செங்கோட்டையன் முயற்சிக்கிறார். அதனால் அவரது கருத்தை ஏற்க முடியாது. சசிகலா, ஓ பி எஸ் உள்ளிட்டோரை கட்சியில் இணைக்க வாய்ப்பே இல்லை. கட்சி தற்போது ஒற்றை தலைமையில் வலுவாக இருந்து வருகிறோம். சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் இது போன்ற செயல்கள் கட்சியை பலவீனப்படுத்தும். செங்கோட்டையன் தொடர்ந்து கட்சி சார்ந்த கருத்துக்களை பொதுவெளியில் பேசினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என இபிஎஸ் நிர்வாகிகளிடம் தெரிவித்திருக்கிறார். உட்கட்சி விவகாரம் பொதுவெளியில் பேசினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும். தேர்தல் நேரத்தில் அவர் இவ்வாறு பேசுவது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது குறித்து இணைப்பு குறித்து தேர்தல் முடிந்த பிறகு பேசிக் கொள்ளலாம் என்று செங்கோட்டையனிடம் தெரிவிங்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்புக்கு சாத்தியமில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
ராஜேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருந்தார்கள், அவர்கள் தரப்பில் என்ன கருத்துக்கள்லாம் தெரிவிக்கப்பட்டது?
ஏற்கனவே நேற்றைய தினத்தில் செங்கோட்டையன் கூறியது போல S P Velumani, K P Munusamy உள்ளிட்டோர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். எஸ் பி வேலுமணி பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாகவே அவர் தொடர்ச்சியாக சசிகலா உள்ளிட்டோரை கட்சியில் இணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி வலுவாக இருக்கும், அதனால் அவர்களை இணைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே அவர் தெரிவித்திருந்தார். அதனால் செங்கோட்டையனுடைய கருத்தில் அவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கு புலம்படுகிறது. அதே நேரத்தில் கே பி முனுசாமியை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான ஒரு மனநிலையோடு இருக்கிறார். கட்சி உங்கள் தலைமையில் நன்றாக இருக்கிறது, அதனால் அவர்களை இணைக்க வேண்டிய தேவை என்பது நமக்கு எழவில்லை என்று ஏற்கனவே கே பி முனுசாமி போன்றவர்கள் எல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இவர்கள் அனைவருமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அனைவருடைய கருத்தையும் அவர் கேட்ட பின்பு இது இணைப்பிற்கான அந்த சாத்தியக்கூறே கிடையாது என்று அவர் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். அதே நேரத்தில் இது குறித்து செங்கோட்டையன் தரப்பிலிருந்து என்ன மாதிரியான பதில் வரப்போகிறது, ஏற்கனவே அவர்களிடத்தில் நாம் பேசும்பொழுது அவர்கள் சொன்னார் பத்து நாள் கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த நாளுக்கு முன்பாக அல்லது பெரியார் பிறந்த நாளுக்கு முன்பாகவாது அவர்கள் சொல்ல வேண்டும் என்று அவர் ஏற்கனவே செங்கோட்டையன் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் இது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபட போகிறார்கள், மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராஜலட்சுமி,
ராஜேஷ், செங்கோட்டையன் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்தார், இணைப்புக்கான முன்னெடுப்பை யாரும் எடுக்கவில்லை என்றால் நாங்களே அந்த முன்னெடுப்பை எடுப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவர்களுடைய அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
ஏற்கனவே அவர் அந்த பத்து நாள் கெடு என்பது விதித்திருக்கிறார். அதே நேரத்தில் அந்த பத்து நாள் கழித்து அவர் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் சசிகலா, ஓபிஎஸ் இவர்களிடத்தில் பேசும்பொழுதும் அவர்கள் தெரிவித்ததும் அதுதான், பத்து நாள் அவர்களுக்கான நேரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கான என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவர்கள் எடுக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பல்வேறு கட்ட ஆலோசனைக்கு பிறகாக இணைப்பிற்கான அந்த சாத்திய கூறே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பிலிருந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான முடிவை இவர்கள் எடுக்கப் போகிறார்கள் என்பது நமக்கு பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இபிஎஸ் தரப்பிடம் நாம் பேசும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்பது, செங்கோட்டையனுக்கு பெரும் அளவில் ஆதரவு என்பது கிடையாது, கட்சி நன்றாக இருக்கிறது, கட்சி உயிர்ப்போடு ஒற்றை தலைமையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவ சசிகலா, ஓபிஎஸ் இவர்கள் இல்லாமலேயே நம்மால் வெற்றி பெற முடியும், நம்மால் வாக்கு வங்கியை நிரூபிக்க முடியும் என்ற நிலைதான் இருக்கிறது. செல்லும் இடங்களெல்லாம் கூட்டம் ஆர்ப்பரித்து வருகிறது. கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு தொகுதிகளுக்கு சென்றிருக்கிறோம். நூறு தொகுதிகளுக்கு மேலாக நமக்கு ஆதரவான ஒரு மனநிலைதான் இருக்கிறது. மக்களிடத்தில் இவர்கள் யாருடைய அந்த பிரச்சனையும் எடுபடவில்லை, மக்கள் அதிமுகவை ஆதரிக்க தயாராகி விட்டார்கள் என்றெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் சில மூத்த நிர்வாகிகள் இடத்தில் பேசும் பொழுது ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாவுக்கும் என்ன மாதிரியான நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் செங்கோட்டையனுக்கும் ஏற்படும். செங்கோட்டையன் கொஞ்சம் விழிப்போடு இருந்து அவர் அரவணைத்து சென்றால் நன்றாக இருக்கும், இல்லை என்றால் இவர்களுக்கு ஏற்பட்ட நிலைதான் அவருக்கும் ஏற்படும் என்று அவர்களும் எச்சரித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
ராஜேஷ், நேற்று வந்து எடப்பாடி பழனிசாமி போடியில் பரப்புரை மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில ஒரு சில தொண்டர்கள் வந்து அவர் கட்சி வந்து ஒன்றிணைய வேண்டும் என்று ஒரு குரலும் எழுப்பியிருந்தார்கள். இது கட்சிக்குள் எப்படி பார்க்கப்படுகிறது?
ராஜலட்சுமி, அதே நேரத்தில் போடியில் இன்னொரு குரலும் ஒலித்தது. அதையும் நாம் கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த குரல் பொறுத்த வரைக்குமே கட்சி ஒன்றிணைய வேண்டிய அவசியம் கிடையாது என்று பேனர்கள் வைத்திருந்தார்கள். அந்த பேனரில் குறிப்பிட்டு நாம் பார்க்கும் பொழுது ஒற்றுமை வேடம் போடும் நரிகள் வேண்டாம், கழகத்திற்காக உயிரை வருத்தி உழைக்கும் நீங்கள் மட்டும் போதும் என்று பேனர்கள்லாம் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பேனர் பொறுத்த வரைக்குமே எடப்பாடி பழனிசாமியினுடைய அனுமதியோடு தான் வைக்கப்பட்டதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் எடப்பாடி அனுமதி இல்லாமல் இம்மாதிரியான ஒரு பேனர் வைப்பது என்பது முடியாத காரியம். அந்த வகையில் ஒருபுறம் அவருக்கான எதிர்ப்பு, அதாவது ஒன்றிணைய வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் அதே நேரத்தில் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் கிடையாது, ஒற்றை தலைமையில் உங்களுடைய தலைமையில் கட்சி சீராக இருக்கிறது என்று இன்னொரு தரப்பினரும் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே அவர்களிடத்தில் நாம் பேசும் பொழுது அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய காரை மறித்து இம்மாதிரியான செயல்களில் ஈடுபட்டார்கள். உண்மையான அதிமுக தொண்டர்கள் யாரும் இம்மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டார்கள் என்று இபிஎஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இபிஎஸ் தரப்பை பொறுத்த வரைக்குமே நேற்றைய தினத்தில் இந்த பேனர் மூலியமாகவே அவர்களுடைய முடிவை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது நம்ம பத்து நாட்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் செங்கோட்டையனிடம் ஏன் இவர் இவ்வாறு பேசினார், கட்சி உள் விவகாரங்களை எதற்காக பொதுவெளியில் பேசினீர்கள் என்று விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவதற்கான அந்த திட்டமும் இடப்பட்டிருப்பதாக தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நோட்டீஸ் அனுப்பும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளாக செங்கோட்டையன் அதற்கான ஒரு விளக்கத்தை அளிக்க வேண்டும். அந்த விளக்கம் என்ன மாதிரியான விளக்கமாக இருக்கும், ஒருவேளை விளக்கம் அளிக்காமல் அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வாரா என்று நமக்கு தெரியவில்லை. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப் போகிறார், சசிகலா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதையெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதற்கிடையில் மத்திய பாஜக என்ன நினைக்கிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு கூட பல்வேறு வழக்குகளை தூசி தட்டி சசிகலாவினுடைய அந்த ஆவணங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மீண்டும் சிபிஐ ஒரு வழக்கை தூசி தட்டி எடுத்திருக்கிறது. அவருடைய சக்கர ஆலையை அதற்கான அந்த வாங்கியது தொடர்பான அந்த ஆவணங்களை எல்லாம் தூசி தட்டி எடுத்திருக்கிறார்கள். இப்படியாக அதிமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை அவர்கள் திரும்பும் பொழுது அவர்கள் மீது வழக்கு போடுவதற்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்குமே நயினார் நாகேந்திரன் கூறும் பொழுது ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும், அதற்கான முன்னெடுப்புகளை எங்களை எடுக்க சொன்னால் நாங்கள் நிச்சயமாக பேசுவோம் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். ஆக மொத்தத்தில் ஒட்டுமொத்தமாக நாம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. ராஜலட்சுமி.
தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.